Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ இப்போ போட ஆரம்பிச்சாச்சு. இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்டிங்ல கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து தொடர்ச்சியா வீடியோ போட ஆரம்பிச்சாச்சு. வீடியோவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதுல நிறைய விஷயங்கள் அதுல உள்ள இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் அப்படின்னாலே வந்து இந்த பனிரெண்டு ராசிகள்ல குரு சுபஸ்தானம், சுப சுபரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன். இது ரெண்டுமே வந்து சுபரான கிரகங்கள். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது இடமான ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பயிற்சி ஆகிறார். அதாவது ஆடி மாசம் பத்தாம் தேதி சனிக்கிழமை அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி ஆகிறார். பொதுவாக அந்த சுக்கிரன் வந்து ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடிய காலம் என்னவோ ஒரு மாசம்தான், அது மாதக்கோள்னு தான் சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து எப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொடுப்பாரு அப்படின்னாக்கா, ஒரு வாழ்க்கையில ஒரு ஜாதகர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் சுகபோகமான ஒரு வாழ்க்கையும் ஆடம்பரம் பகட்டான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி முதல் மீன ராசி வரை என்ன செய்வார், அதாவது எந்த கிரகத்தோடு செயற்கை பெறுது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இது ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இந்த சுக்கிரன் வந்து இந்த பன்னிரெண்டு ராசிக்கு என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்கலாம். என்றும் கலகலப்பான மிதுன ராசி அன்பர்களே, ஏன் அவங்க என்றுமே கலகலப்பானன்னு சொல்றான் அப்படின்னா, ஒரு சந்தோஷமே இல்லை அப்படின்னா கூட அவங்களுடைய முகத்துல ஒரு புன்னகை சிரிப்பு இருக்கும். அந்த ராசியினுடைய சிம்பிள் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு குழந்தை படம் போட்டிருப்பாங்க. அந்த குழந்தை அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்வளோ கஷ்ட சூழ்நிலைகள், என்னதான் ஒரு அழுகிறது அந்த மாதிரி இருந்தாலும் கூட அது பாருங்க சிரிப்பு அப்படிங்கிறது ஒரு நேரம் சிரிக்கும். அப்படிப்பட்ட இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க, மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இன்னைக்கு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஜென்ம குருவா குரு பகவான் இருக்கார். குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் ஒரு நல்லதை செய்யக்கூடிய ஒரு கிரகம். ஆனா அவர் இருக்கக்கூடிய நிலையை விட பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா பலன் கிடைக்கும். குரு அப்படின்னாலே குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம சொல்றோம். குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சுக்கிரன் உங்களுக்கு பன்னெண்டுக்கும் அஞ்சுக்கும் உள்ள அதிபதியும் உங்களுடைய லக்ன ராசிக்கு வர்றாரு. அஞ்சாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ராசிக்கு வர்றாரு அப்படின்னா உங்களுடைய மன ஆழ்மன எண்ணங்கள், காதல் திருமணங்கள் கைகூடும்.
இது கண்டிப்பா நடக்கும். பன்னெண்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிபதி நம்ம வீட்டுக்கு வர்றாரு அப்படின்னா வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கைகூடும். பொதுவாகவே வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாழ்க்கையில ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது சொந்தக்காரர் அவர் தான். நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் வந்து பொது பலன் மட்டும்தான், எந்த பயிற்சியா இருந்தாலும் எந்த ராசியா இருந்தாலுமே. இந்த ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த பொது பலன் பத்து பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் செல்லுபடி ஆகும். அவரவருடைய விதி ஜாதகமும் இந்த நடக்கக்கூடிய தசாபுத்தியும் இந்த கிரகங்களுடைய கோச்சாரம் தான் உங்களை வழி நடத்தி செல்லும், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். அப்ப இந்த சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். யாருக்கெல்லாம் சுக்கிரன் நல்ல நிலைமையில பாக்கியஸ்தானத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இருக்கோ அது ஒரு வகையில நல்லதை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இதுக்காக மாறாக வேற ஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னா அது நல்லதை செய்யாது அப்படின்லாம் ஒரு கணக்கு கிடையாது. அவரவருடைய விதி ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல் ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக ஆகும். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். பாதிப்பு அப்படிங்கிறது அஹ் சூரியன்ல இருந்து ஒரு பதினாலு டிகிரிக்கு உள்ள இருக்கு அப்படின்னா அது அஸ்தமனம் ஆயிரும். இதே ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேல போயிருச்சு அப்படின்னா அதனுடைய தன்மை செயலே இழந்துரும். அது அதனுடைய தன்மை. புதனும் சுக்கிரனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல இருந்து ரெண்டு கட்டத்துக்கு உள்ளதான் இருக்கும் சூரியன்ல இருந்து. அந்த ரெண்டாவது கட்டத்தை தாண்டுது அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம், அஸ்தமனம் ஆய செயலிழந்துரும். ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரிவினைகள் ஏற்படுது, டைவர்ஸ் ஏற்படுது, இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் பாருங்க. ஏதாவது ஒரு வகையில சுக்கிரன் பலவீனமா இருக்கும். அப்ப அந்த பலவீனத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரன் வந்து ஒரு இன்பத்தை தரக்கூடிய கிரகம், சுகபோகமான ஒரு வாழ்க்கை தரக்கூடிய கிரகம், ரசனை நல்லா ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம், காம உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு விஷயம், இது எல்லாமே சுக்கிரன் தான். ஆடம்பரமான வீடு கட்டுறது, அலங்காரமான மாளிகை கட்டுறது, வாகன யோகம் இருக்கிறது, நல்ல வசிப்பிடமா இருக்கிறது, இது எல்லாமே அவருடைய காரகம் தான். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுடைய இந்த வீட்டுக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்து அதிபதியும், தனுசு ராசியான கலத்திரஸ்தானத்து அதிபதியும், பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்து அதிபதியும் உங்களுடைய ராசியில இருக்காரு.
அப்போ உங்களுக்கு தசாபுத்தி மட்டும் வாழ்க்கையில நல்ல சூழ்நிலையில ஒத்துழைக்குது அப்படின்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தை பாக்குறாரு, குருவும் சுக்கிரனும் ஒன்னா சேர்ந்து பாக்குறாரு. ரெண்டு சுபர்கள், ரெண்டு நல்ல மனிதர்களுடைய பார்வையில வர்றீங்க நீங்க. அப்படி வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய எண்ணங்கள் மாறும், உங்களுடைய சிந்தனைகள் நல்லா இருக்கும், செயல்பாடு நல்லா இருக்கும், உங்களுடைய பேசக்கூடிய வார்த்தைகள் சிறப்பா இருக்கும். இது எல்லாமே நல்ல மாற்றம். குழந்தைகள் மூலியமா, உங்களுடைய குழந்தைகள் மூலியமா ஒரு நல்ல மரியாதை கிடைக்கிறது, வருமானம் வர்றது, ஒரு வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட வாய்ப்பு உண்டு ஒரு சிலருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது நல்ல குலதெய்வத்தை மிதுன ராசி நேயர்கள் வந்து பாருங்க, குலதெய்வத்தினுடைய வழிபாடு இந்த வருஷத்துல பண்ணுவ அதிகமா பண்ணுவாங்க. குலதெய்வத்தினுடைய கோயில் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட இந்த மிதுன ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. ஏழு அப்படிங்கிறது மனைவி ஸ்தானம், கணவனுடைய ஸ்தானம். நான் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருந்தேன் கிடைக்கல, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருந்தேன் கிடைக்கல, இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே பாருங்க கைகூடி வரும். இந்த வருஷத்துல குருவினுடைய பார்வையில இருக்கிற வரைக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதுலேயும் சுக்கிரன் சேர்ந்து பார்க்குற வரைக்கும் அதை விட ரொம்ப நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவரவர் தகுதிக்கு தகுந்தாற்போல், செய்யும் தொழிலுக்கு தகுந்தாற்போல், நிலைக்கு தகுந்தாற்போல் கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருந்தே தீரும். அதுல மாற்றம் இருக்காது. அப்ப இதை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானமா இருந்தாலும் நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கைகூடுறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். பத்தாம் இடம் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு உழைப்பில்லாத வருமானத்தை தரக்கூடிய இடம். உழைப்பில்லாத வருமானம்னா எதாவது சொல்லுவோம், அதாவது ஒரு புதையல் கிடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு லாட்டரி சீட் அடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றோம். இந்த மாதிரி விஷயங்கள், அப்பாவினுடைய சொத்து சம்பந்தமா, அப்பாவினுடைய பணம் ஏதாவது மொத்தமா கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் கிடைக்குது அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய லாபம் தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் கூட அமையறதுக்கு வாய்ப்பு கரெக்டாக இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் உள்ள ஒரு இன்பங்கள் எல்லாமே வந்து தரக்கூடிய, உலகத்துக்கே ஒரு இன்பத்தை தரக்கூடிய கிரகம்னா சுக்கிரன் தான். அது அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் அமையும், அதை பார்த்துக்குவோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு குழந்தை பிறப்பு அப்படின்னா சுக்கிரன் தான். காசு பணம் வேணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிரன் தான். சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு ஒரு பெரிய வீடா கட்டி வா நல்ல ஒரு மாளிகையா கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அதுல ஒரு தோஷங்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே வந்து ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் ஒன்றும் சேரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சேர்ந்தாக்கும் ஒரு திருமணம் தடைகள் இருக்கும். இப்போ ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மறைவு ஸ்தானம் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகக்கூடாது. அப்படி போச்சு அப்படின்னாலே அதுவும் வந்து திருமணத்துல கண்டிப்பாக ஒரு தடை தாமதம் இருக்கும். ஆனா அந்த இடத்த குரு பார்த்தால் நிவர்த்தி ஆகும். அது மாதிரி வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டு பாதம். மிருகசீரிஷம் அப்படிங்கிறது உங்களுடைய இதுல பொதுவாகவே மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் மூணுமே செவ்வாயுடைய நட்சத்திரம். இரண்டு பாதம் இரண்டு பாதம் மாறி மாறி இருக்கும், ஒரு ராசியில இன்னொரு ராசியில. அப்ப இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தெய்வ வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யறது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா அமையும். திருவாதிரை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். ஆஹ் ராகுடைய நட்சத்திரக்காரர்கள் கனிவான பேச்சு, நல்ல திறமையான பேச்சு, தொழிலில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தைகள், வாயை வச்சு பேசி சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே பாருங்க ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா சிவபெருமானுடைய வழிபாடு, காளி இந்த மாதிரி வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயம் அவங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னாலே அதுவும் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய விஷயம். புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். புனர்பூசங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் அதுல இருக்கும். அவங்களுக்குமே வந்து குரு அப்படின்னாலே வந்து இன்னைக்கு உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி. அப்ப இது வந்து திருவா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அமைதி குணமா இருப்பாங்க. அமைதியா இருந்து ஒரு சாதனையும் செய்யக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. நன்றி, வணக்கம்.